சந்தைப்படுத்துதல் அப்படின்னா என்ன அப்படின்னா ஒன்பதாவது பாயிண்ட்டு. இப்போ மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கு எப்படி எப்படிலாம் மார்க்கெட்டிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம். அதாவது இப்போ நம்ம நேரடியாக வந்துட்டு கிளைண்ட்டுக்கு வந்துட்டு கொடுக்கலாமா, இல்லை வந்துட்டு ஹோட்டல்களுக்கு கொடுக்கலாமா, இல்லை பக்கத்தில் இருக்கக்கூடிய கடைகளுக்கு, கசாப்பு கடைகளுக்கு வந்துட்டு கொடுக்கலாமா, அந்த மாதிரி வந்துட்டு பார்க்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இணையதளத்தில் கூட நீங்கள் வந்துட்டு விளம்பரம் பண்ணலாம், சோசியல் மீடியாஸில். அடுத்து விவசாயிகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழு மாதிரி ஸ்டார்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த குழுக்களில் உங்களுடைய ஆடுகளை வந்துட்டு நீங்கள் சேல் பண்ணலாம். அடுத்தது இந்த மாதிரிலாம் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. இது வந்துட்டு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லுவோம். இந்த மார்க்கெட்டிங் எப்படி எப்படிலாம் ஆடுகளை மார்க்கெட்டிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி நிறைய வீடியோ போட்டிருக்கேன். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒம்பது பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஆடும் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்பொழுது, அந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணும்போது அதை பிளான் பண்ணி ஸ்டார்ட் பண்ணணும்னு சொன்ன பார்த்தீங்கன்னா, இந்த பிளான்லாம் நீங்கள் ஓரலாக நீங்கள் பார்த்துக்கிட்டு பார்த்துக்கிட்டோம்னா உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைச்சிரும். நீங்கள் ஈஸியாக வந்துட்டு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதுதான் வந்துட்டு கோட் ஃபார்மிங் பிஸ்னஸ் பிளான். ஓகேங்களா? ஸோ இப்போது ஒரு நீங்கள் என்ன தான் நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணாலும் ஒரு ஒன் லேக்கில் ஒரு டூ லேக்கில் நீங்கள் வந்துட்டு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இது ஒரு எயிட் பாயிண்ட் ஃபைவ் லேக்கில் உங்களுக்கு வந்துட்டு கிடைக்கும் இந்த பிஸ்னஸோடைய பிளான். இதே வந்துட்டு ஒன் லேக்கில் நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ரைட் சைடில் இருக்கிற இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பாருங்கள். நான் உங்களை அங்கே வந்து பார்க்குறேன்.